ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா எப்போ எந்த இடத்துல உட்கார்ந்து பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார்னு சொல்லவே முடியாது. ஒரு நாள் மடத்தில் பின்கட்டில் இருந்த ஒரு சதுரமான பாறாங்கல் மேலே மகான் உட்கார்ந்திருந்தார். அப்போது பாறையில் ஏதோ உறுத்துற மாதிரி இருக்கவே மகான் அதை என்னன்னு தடவி பார்த்தார். கல்லில் ஏதோ எழுத்துக்கள் செதுக்கப்பட்டிருந்தது அவரோட கண்களுக்கு தெரிஞ்சது. உடனே மடத்து சிப்பந்திகள் கிட்ட சுண்ணாம்பு கொண்டு வர சொல்லி பாறாங்கல் மேலே லேசாக தடவ சொன்னார். தமிழில் எழுதப்பட்டிருந்த அந்த கல்வெட்டில் இருந்த எழுத்துக்கள் தெளிவாக தெரிஞ்சுது. கணேசருக்கு தினசரி நெய் தீபம் போடுறதுக்காக சில ஆடுகளை கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒருத்தரோட எண்ணம் அதில் எழுத்து வடிவமாக இருந்தது. மகா பெரியவா பழங்கால விஷயங்களை எங்கே இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர். தொல்பொருள் ஆய்வுலையும் கல்வெட்டு ஆராய்ச்சிகள்லையும் ரொம்ப அக்கறையோடு ஈடுபடுவார். அதனால் அந்த துறை நிபுணர்களை உடனே அங்கே வரவழைச்சார். வந்த நிபுணர்கள் கல்வெட்டை ரொம்ப உன்னிப்பாக ஆராய்ஞ்சு பார்த்து அது ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டுன்னு அதில் குறிப்பிட்டுள்ள கணேசமூர்த்தி காஞ்சி மடத்துக்குள்ள ஆதிசங்கரர் மடத்தோட வாசப்படிக்கு வெளியில் இருக்கிற கணபதி அப்படின்னும் தங்களோட ஆராய்ச்சி முடிவை சொன்னார். இதை தெரிஞ்சின்ற மகான் சென்னையில் இருந்த சில பக்தர்களை காஞ்சிபுரம் வர சொன்னார். அவகிட்ட கல்லில் காணப்பட்ட செய்திகளை விவரமாக சொல்லி, பரம பக்தர் ஒருத்தர் கணேசருக்கு தினசரி நெய் தீபம் ஏற்றுறதுக்காக தர்மம் பண்ணிட்டு போயிருக்கார். அப்படி செய்யலைன்னா நமக்கு பாவம் வந்து சேர்ந்துடுமே அப்படின்னு மகான் வந்தவா கிட்ட கவலையோடு சொல்லியிருக்கார். அவர் மனசு வாடுறதுக்கு பக்தர்கள் பொறுத்துப்பாளா, தினம் நெய் தீபம் ஏற்றுறதுக்கு ஏற்பாடு செஞ்சுடலாம் அப்படின்னு அப்போவே அவ உறுதி அளிச்சா. அந்த கைங்கரியத்துக்காக ஒரு ட்ரஸ்ட் உருவாச்சு. ஏழை பக்தனோட விருப்பப்படி கணேசரோட சன்னதியில் தினமும் நெய் விளக்கு ஏற்ற ஆரம்பித்தா. இது ரொம்ப சின்ன விஷயந்தான், ஆனால் அதை கூட விட்டுடக்கூடாதுங்கிற நல்ல குணம் மகான் கிட்ட இயற்கையாகவே இருந்தது. என்னைக்கோ யாரோ எழுதிட்டு போன தர்ம பணியை அலட்சியம் பண்ணாமல் அதை நடைமுறைக்கு கொண்டு வந்த மகான் நடமாடும் தெய்வமாக இருக்கிறதுல வியப்பு என்ன இருக்கு? ஸ்ரீ மகாபெரியவா பாதார விந்தங்களே சரணம். மகாபெரிவா அமுதமொழி. காசிக்கும் காஞ்சிக்கும் ஒரு எழுத்து தான் வித்தியாசம். ரெண்டுமே முக்தி க்ஷேத்திரங்கள். தென்னிந்தியர்கள் வடக்கே க்ஷேத்திராடனம் பண்ணுறா, வடக்கே இருக்கிறவா தெற்கே வரா. அந்த வட இந்தியர்கள் அப்போ காமாட்சியை தரிசனம் பண்ணுறதோட அம்பிகையோட சகோதரரான வரதராஜரையும் தரிசனம் பண்ணலன்னா யாத்திரைக்கு பிரயோஜனம் இல்லை. தென்னிந்தியர் காசிக்கு போர்ச்சே ஸ்ரீ ஜெகநாத க்ஷேத்திரமான பூரிக்கு போயிட்டு அந்த பெருமாளை தரிசனம் பண்ணாமல் வந்தால் காசி யாத்திரைக்கு பிரயோஜனம் இல்லை.
இதை பக்தர்கள் உணரணும். மூர்த்தி பேதங்களை ஒழித்து சமபாவனையோட க்ஷேத்ராடனம் பண்ணினாதான் எல்லாருக்கும் முக்தி கிடைக்கும். சிவனும் விஷ்ணுவும் வேற வேற இல்லைங்கிறத இந்த கோவில்கள் மூலம் நம்மளோட முன்னோர்கள் நிரூபித்து காமிச்சிருக்கா. நாம் அதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.